வாக்கு திருட்டுக்கு உதவிய தேர்தல் ஆணையத்தை கண்டித்து தீப்பந்தம் ஏந்தி பேரணி. தேர்தலை நேர்மையாகவும் கண்ணியமாகவும் நடத்த வேண்டிய தேர்தல் ஆணையம் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக வெற்றி பெறவும் மோடி பிரதமராக பதவியேற்கவும் வாக்கு திருட்டில் ஈடுபட்டுள்ளது என்பது எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தியின் பத்திரிகையாளர் சந்திப்புக்கு பிறகு உறுதியாகியுள்ளது. வாக்கு திருட்டில் ஈடுபட்ட இந்திய தேர்தல் ஆணையத்தை கண்டித்து இளைஞர் காங்கிரஸ் சார்பாக ஆனந்த்பாபு நடராஜன் தலைமையில் பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாலை ஆறு மணிக்கு தீப்பந்த பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியில் புதுச்சேரி பிரதேச காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் வைத்தியலிங்கம், முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, காங்கிரஸ் சட்டமன்ற கட்சித் தலைவர் வைத்தியநாதன், ஏ ஐ சி சி ஒருங்கிணைப்பாளர் தேவதாஸ் ஆகியோர் பங்கேற்றனர். பேரணி கொக்கு பார்க் சிக்னலில் இருந்து புறப்பட்டு ஜீவா காலனி வழியாக லாஸ்பேட்டை உழவர் சந்தையில் முடிவடைந்தது. முதலில் வாக்கு திருட்டை நிறுத்துங்கள் என்ற விளம்பர பிரசுரங்களை பேரணியில் இளைஞர் காங்கிரஸ் நிர்வாகிகள் ஒட்டினர். வாக்கு திருட்டை கண்டித்து இளைஞர் காங்கிரஸ் சார்பாக ஒரு பிரச்சார பாடல் வெளியிடப்பட்டது. மேலும் ராகுல் காந்தி வாக்கு திருட்டு குறித்து வெளியிட்ட காணொலி தமிழாக்கம் செய்து ஒளிபரப்பப்பட்டது. இந்த பேரணியில் காங்கிரஸ் நிர்வாகிகள் திருமுருகன், மருது பாண்டியன், தனுசு, இளையராஜா, செயலாளர்கள் மோகன்தாஸ், ரகுபதி, மண்ணடிப்பட்டு ரகுபதி வீரப்பன், ராஜகுமார், மாவட்ட தலைவர் கோபி, இலக்கிய அணி தலைவர் கோவிந்தராஜ், மகிழா காங்கிரஸ் தலைவர் நிஷா, சேவாதள் தலைவர் வீரபாண்டியன், காங்கேயன், ராஜா, மன்னாதன், மேகநாதன், வெங்கட், சங்கர், ரவிச்சந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இளைஞர் காங்கிரஸ் நிர்வாகிகள் அஜித், வினோத், அபிலாஷ், ஜனா, ஜெய், கார்த்திகேயன், பிரதீப், விக்னேஷ், கண்ணன், ஹரிஷ், சரத், முகிலன், குணசேகரன், சித்தானந்தன், ராஜசேகரன், சோழன், சசிதரன், வீரமணி, பிரேம், தினேஷ், இனியன், ஹரி, உதயகுமார், தென்னரசு, பாலன் மற்றும் பலர் பங்கேற்றனர்.
வாக்குகளை வாக்குகளை திருடாதே, திருடாதே, நரேந்திர மோடியே, நரேந்திர மோடியே, வாக்குகளை திருடாதே, வாக்குகளை திருடாதே. மத்திய அரசு, மோடி அரசு, மத்திய அரசு, மோடி அரசு, வாக்குகளை திருடாதே. ஓ டுவெண்ட்டி மோடியே, ஓ டுவெண்ட்டி மோடியே, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. ஒரே வீட்டுல, ஒரே வீட்டுல, ஒரே வீட்டுல, ஒரே வீட்டுல. எண்பது வாக்கு, எண்பது வாக்கு, எண்பது வாக்கு, எண்பது வாக்கு.
இந்த போராட்டத்திலே காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் வைத்திலிங்கம் அவர்களும் முன்னாள் முதலமைச்சர் ஐயா நாராயணசாமி அவர்களும் சட்டமன்ற காங்கிரஸ் கட்சி தலைவர் வைத்தியநாதன் அவர்களும் ஒருங்க.